முயற்சி செய்யாமல் முடிவு செய்யாதே. இதை பயிற்சியாய் கொண்டிரு. உன் வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண்பது உனக்கு அன்றாட பழக்கமாயிருக்கும். கர்த்தர் உனக்கு கொடுத்த உன் திறமையை, உன் அறிவை, உன் ஞானத்தை ஒரு தாளந்தை மண்ணிலே புதைத்து வைத்தவன் போல் புதைத்து வைக்காதே. கர்த்தர் உனக்கு கொடுத்த ஞானத்தை, திறமையை, அறிவை பயன்படுத்தி முயற்சி செய்வது, பயிற்சி செய்வது உன் சுய கிரியை ஆகாது, உன் சுய பலத்தையும் குறிக்காது. கானானை சுதந்திரிக்க புறப்பட்ட இஸ்ரவேலர் வேவுக்காரர் கானானியரை குறித்து சொன்னதை கேள்விப்பட்டு பின்மாற்றமடைந்து கானானை சுதந்திரித்து கொள்ளாமல் அழிந்து போனார்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் தங்கள் சுய ஞானத்தை பார்த்து, தங்கள் சுய திறமையை பார்த்து, தங்கள் சுய அறிவை பார்த்து பயந்து முடிவு செய்தார்கள். இவர்கள் தங்களிடத்தில் இருக்கிற ஞானமும் திறமையும் அறிவும் கர்த்தர் கொடுத்தது என்பதை மறந்து போனார்கள். ஒருவேளை இது அவர்களுக்கு ஞாபகம் இருந்திருந்தால் ஒன்று தெரிந்திருக்கும். அது என்னவென்றால், தங்களை விட அதிக பலவான்களை முறியடிக்க, தங்களை விட அதிக பலமுள்ளதை முறியடிக்க கர்த்தருக்கு தங்களிடத்தில் உள்ள கொஞ்ச ஞானமாயினும் அதிக ஞானமாயினும், தங்களிடத்தில் உள்ள கொஞ்ச அறிவாயினும் அதிக அறிவாயினும், தங்களிடத்தில் உள்ள கொஞ்ச திறமையாயினும் அதிக திறமையாயினும் கர்த்தருக்கு ஒரு பொருட்டல்ல என்பது அவர்களுக்கு தெரிந்திருக்கும். இதை வேறு விதமாக சொன்னால், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஞானத்தையும் திறமையையும் அறிவையும் நீங்கள் நம்பினால் கோலியாத் போன்றவர்களையும் கோலியாத் போன்றவைகளையும் நீங்கள் ஜெயிப்பதற்கு, முறியடிப்பதற்கு உங்களிடத்தில் இருக்கிற கவனும் கல்லும் போதும் என்று கர்த்தர் நினைக்கிறார் என்பதை அறிவீர்கள். இந்த நம்பிக்கைதான் யோசுவாவுக்கும் காலேப்புக்கும் இருந்தது. அதனால்தான் காலேப் எண்ணாகமம் 13:30 அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதில் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான். இஸ்ரவேலர் கானானியரை குறித்து கேள்விப்பட்ட பொழுது யோசுவா காலேப்பை தவிர மீதமுள்ள 10 வேவுக்காரர் சொன்னதை நம்பி பயந்து லட்சக்கணக்கான இஸ்ரவேலர் தங்களுக்கு ஒரு தலைவனை ஏற்படுத்தி தாங்கள் அடிமையாயிருந்த எகிப்துக்கு திரும்பி போக வேண்டுமென்று கலகம் பண்ண முயற்சித்து கொண்டிருந்த போது காலேப் சொன்ன வார்த்தைகளை கவனித்தீர்களா? நீங்கள் இந்த உலகத்தார் சொல்கிறதையும் உங்கள் சுற்றத்தார் சொல்கிறதையும் கேட்காமலும் கேட்டாலும் பரவாயில்லை. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஞானத்தையும் அறிவையும் திறமையையும் நம்புங்கள். இப்பொழுது சர்ப்பமானது உங்களிடத்தில் வந்து தந்திரமாய், நீங்கள் உங்கள் ஞானத்தையும் அறிவையும் திறமையையும் நம்புகிறீர்களா, இல்லை உங்கள் கர்த்தரை நம்புகிறீர்களா என்று கேட்பான். இது சரியான கேள்வி என்று நம்பி நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை மட்டும் விசுவாசித்து நீங்கள் விசுவாசத்தை மட்டும் வைத்திருப்பீர்கள். பிசாசுக்கு தெரியும், கிரியையுள்ள விசுவாசம் மட்டும்தான் ஜெயிக்கும் என்று. அதனால் தான் சர்ப்பமானது விசுவாசத்தையும் கிரியையும் தனித்தனியே பிரிக்கிறான். நீங்கள் ஒரு ராஜாவுடைய வேலைக்காரரை நம்பினால் நீங்கள் அந்த வேலைக்காரரை நம்பாமல் அந்த வேலைக்காரரை நம்புவதனால் அந்த ராஜாவை நம்புவதாய் அர்த்தமாகும். அந்தபடியே நீங்கள் ஒரு ராஜாவுடைய வேலைக்காரரை நம்பாவிட்டால் அந்த ராஜாவை நம்பாதது போல்தான் கருதப்படும். தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் நினைத்தான், ஜனங்கள் தன்னை தள்ளினார்கள் என்று நினைத்தான். ஆனால் கர்த்தர் சாமுவேலிடம், சாமுவேலே, ஜனங்கள் உன்னை அல்ல என்னையே தள்ளினார்கள் என்று சொன்னது ஞாபகம் இருக்கிறதா? இப்பொழுது மீண்டும் சர்ப்பம் உங்களிடத்தில் வந்து, நீங்கள் உங்கள் திறமையை, ஞானத்தை, அறிவை நம்புவீர்களா, இல்லை உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புவீர்களா என்று கேட்பான். சர்ப்பத்தின் கேள்வி தந்திரம் உள்ளது. அவனுக்கு தெரியும் கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததென்று. இப்பொழுது நீங்கள் சர்ப்பத்திடம், நாங்கள் எங்கள் கர்த்தரை விசுவாசிப்பினால்தான் அவர் எங்களுக்கு கொடுத்த, கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த எங்கள் ஞானத்தையும் அறிவையும் திறமையையும் நம்புகிறோம் என்று சொல்லுங்கள். சொல்லி பாருங்கள், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கானானிலே கழிப்பீர்கள். இல்லையெனில் உங்களை பிறர் கிறிஸ்தவர்கள் என்று அழைப்பார்கள். நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் வனாந்தரத்திலே சுற்றித் திரிவீர்கள். சிலர் கானானின் ஆசீர்வாத வாழ்க்கையில் இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய ஆடுகளையோ வாழ்நாள் முழுவதும் வனாந்தரத்திலே சுற்றித் திரியும்படி விட்டு விடுகிறார்கள். உலக வரைபடத்தில் சிறு புள்ளியாய் இருக்கிற இஸ்ரவேலர்கள் இந்த உலகத்தில் முக்கியமானவர்களாகவும் வலிமையானவர்களாகவும் இருக்கிறார்கள். அவரிடத்தில் விசுவாசமும் உண்டு, கிரியையும் உண்டு. இவருடைய கிரியையுள்ள விசுவாசம்தான் இவர்களை வித்தியாசமானவர்களாகவும் மேன்மையானவர்களாகவும் ஜெயிக்கிறவர்களாகவும் அழிக்கவே முடியாதவர்களாகவும் ஆக்கியது. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஞானத்தையும் திறமையையும் அறிவையும் ஒரு தாலந்தை புதைத்து வைத்தவன் போல் புதைத்து வைக்காதீர்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த உங்கள் ஞானத்தையும் திறமையையும் அறிவையும் பட்டை தீட்டிக் கொண்டே இருங்கள். நீங்கள் ஜெயிக்கிற பொழுது என் ஞானத்தினால், என் திறமையினால், என் அறிவினால் ஜெயித்தேன் என்று சொல்லாதீர்கள். இது பெருமை. இது மிகவும் ஆபத்தானது. நீங்கள் ஜெயிக்கிற பொழுது கர்த்தரால் ஜெயித்தேன் என்று சொல்லுங்கள். இல்லையெனில் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த ஞானத்தினாலும் அறிவினாலும் திறமையினாலும் ஜெயித்தேன் என்று சொல்லுங்கள். இது உங்களுடைய பெருமையாய் அல்லாமல் கர்த்தருடைய பெருமையாய் இருக்கும். மீண்டும் உங்களிடம் சொல்லுகிறேன், நீங்கள் ஒருவரிடத்தில் ஒன்றை கொடுக்கிறீர்கள், அவர் அதை மதிக்காமல் அலட்சியம் செய்கிறார். அவர் நீங்கள் கொடுத்ததை மதிக்காமல் அலட்சியம் செய்கிறாரா? உங்களை மதிக்காமல் அலட்சியம் செய்கிறாரா? நீங்கள் கொடுத்ததை வைத்துதான் என்ன என்னதை செய்கிறேன் என்று சொன்னபோது நீங்கள் கொடுத்ததை பெருமைப்படுத்துகிறாரா? உங்களை பெருமைப்படுத்துகிறாரா? இப்படியே உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஞானத்தையும் அறிவையும் திறமையையும் பயன்படுத்தி உங்கள் கர்த்தரை பெருமைப்படுத்துங்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஜனத்திற்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுவதை காண்பீர்கள். இன்று நாம் வித்தியாசத்தை காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலும் கிரியையுள்ள விசுவாசத்தை காட்ட முயற்சி செய்யுங்கள். முயற்சி செய்து கொண்டே இருங்கள். உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் உங்கள் சந்ததிக்காகவும் கானானை போரிட்டு ஜெயித்து சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். முடித்துவிட வேண்டும் என்று நினைத்திருந்தேன். இன்னும் சிலவற்றை சொல்வது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று ஏவப்பட்டு தொடர்கிறேன். அது என்னவெனில், நீங்கள் நினைத்தவற்றை இஎம்ஐ இல்லாமல், அதாவது மாத தவணை அல்லது தவணை இல்லாமல் வாங்க முடியாததும் தரித்திரம்தான்.
உங்கள் வேலையில் உயர்வும் உயர்வுக்கு மேல் உயர்வும் இல்லாமல் இருப்பதும் தரித்திரம்தான். உங்கள் தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருப்பதும் தரித்திரம்தான். சில நேரங்களில் தொழிலை மாற்றுவது சரியாக இருக்கும். அநேக நேரங்களில் உங்களை மாற்றுவதுதான் மிக சரியானதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் அப்ப அப்ப வந்து போவதும் தரித்திரம்தான். இந்த உலகத்திலே ஒவ்வொரு காலகட்டத்திலும் சொல்லப்படும் தரித்திரம் எல்லாவற்றையும் இயேசுவானவர் சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். இயேசுவானவர் நமக்காக தரித்திரரானார். இயேசுவானவர் நம்முடைய பரிசுத்தத்திற்காக மட்டுமல்ல, நம்முடைய தரித்திரத்திற்காகவும் மரித்தார். நீங்கள் தரித்திரராய் இருக்கும்படி இயேசுவானவர் சிலுவையிலே வீணாய் ஏன் தரித்திரராக வேண்டும்? இயேசுவானவர் உங்களுக்காய் சிலுவையிலே வீணாய் தரித்திரரானார் என்று உங்கள் தரித்திரத்தை மாற்ற முயற்சி செய்யாமல் இந்த உலகத்தாருக்கு முன் சத்தமிட்டு கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படிதான் இயேசுவானவர் சிலுவையிலே தரித்திரரானார். இதை விசுவாசியுங்கள், இதை நம்புங்கள், பலமாய் நம்புங்கள். கர்த்தர் இஸ்ரவேலரிடம் உங்களுக்கு கானானை சுதந்திரமாக கொடுத்தேன் என்கிறார். இன்று அதே கர்த்தராகிய இயேசுவானவர் உங்களிடம் நீங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படி தரித்திரரானேன் என்கிறார். முன்பு நான் சொன்ன தரித்திரங்களும் இன்னும் சொல்லாமல் விட்ட சில தரித்திரங்களையும் முடிவுக்கு கொண்டு வருகிற பணம், அறிவு, திறமை, ஞானம், உழைப்பு இப்படிப்பட்டவைகள்தான் ஐஸ்வர்யம். திரட்சி, பெருக்கம் இப்படிப்பட்டவைகளையும் குறிக்கும். நீங்களும் இஸ்ரவேலரும். இஸ்ரவேலர் தங்களிடத்தில் என்ன இருந்ததோ அவைகளை கொண்டு கானானில் உள்ளவர்களோடு சண்டையிட்டு போராடி ஒவ்வொரு பகுதியாக ஜெயித்து ஜெயித்து முழு கானானையும் ஜெயித்தார்கள். இவர்கள் முதலில் போர் ஆயுதம் என்று சொல்லப்படாததை கொண்டு சண்டையிட்டிருக்கலாம். பின்பு இவர்களால் தோற்கடிக்கப்பட்டவர்களின் ஆயுதங்களை உரிந்து கொண்டும் சண்டையிட்டிருக்கலாம். இவைகளை உங்களுக்கு சற்று ஞாபகப்படுத்த தோன்றியது. முதலில் தாவீது வெறும் கையாலும் கவன் கல்லாலும் சண்டையிட்டான். பின்பு இவ்விதமாய் சண்டையிடவில்லை என்றும் ஞாபகப்படுத்துகிறேன். எப்பொழுதுமே பழமைவாதிகள், சடங்காச்சாரக்காரர்கள் நாணயத்தின் ஒரு பக்கத்தை மட்டும் பிடித்து கொண்டு மறுபக்கத்தை அலட்சியம் செய்து கொண்டிருப்பார்கள். இஸ்ரவேலர்கள் தங்களுடைய கர்த்தர் தங்களுக்கு கானானை குறித்து சொன்னதை விசுவாசித்தார்கள். பின்பு கிரியை செய்தார்கள். சண்டையிட்டு போராடி தங்களால் ஜெயிக்க முடியாததை ஜெயித்தார்கள். தங்களுக்காகவும் தங்கள் பிள்ளைகளுக்காகவும் தங்களுக்கு பின்வரும் சந்ததியினருக்காகவும் சிறிது காலம் சண்டையிட்டு போராடி ஜெயித்தார்கள். இப்பொழுது இயேசுவானவர் உங்களிடமாய் திரும்பி நீங்கள் ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படி நான் தரித்திரரானேன் என்கிறார். இப்பொழுது இயேசுவானவர் உங்களிடமாய் திரும்பி நீங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படி நான் தரித்திரனானேன் என்கிறார். உங்கள் உழைப்பையும் உங்கள் திறமையை, ஞானம், அறிவு போன்ற கர்த்தர் உங்களுக்கு கொடுத்ததை பயன்படுத்தி முயற்சி செய்வதையும் இதற்காக உங்கள் நேரத்தை செலவு செய்வதையும் சுயத்தில் செயல்படுவதாகவும் உங்கள் சுய முயற்சி என்றும் இவைகள் கர்த்தருக்கு பிரியமில்லாதவைகள் என்றும் நினைத்தல்லவா நீங்கள் தரித்திரத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் கிரியை செய்யாமல் இருப்பதற்கு அநேக காரணங்களை தேடிக்கொண்டபடியால் அல்லவா நீங்கள் உங்கள் தரித்திரத்தை கர்த்தருக்கு விருப்பமானது என்றும் உங்கள் பாவத்தினாலும் மீறுதலினாலும் சாபத்தினாலும் உண்டானது என்றும் நீங்கள் பெருமையினால் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகக்கூடாது என்பதற்காகவும் இவைகள் இப்படி இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள். நீதிமொழிகள் 30இல் யாக்கோபின் குமாரனாகிய ஆகூர் எனும் புருஷன் ஈத்தியேலுக்கும் உகாலுக்கும் உரைத்த உபதேச வாக்கியத்தில் தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக, நான் பரிபூர்ணம் அடைகிறதினால் மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாத படிக்கும் தரித்திரப்படுகிறதினால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போசியும் என்றான். இக்காலத்தில் பெருமை இன்னும் சிலுவையில் அடிக்கப்படவில்லை. பெருமையானது சிலுவையில் அடிக்கப்பட்ட இக்காலத்திலும் ஒருவர் வளர்ந்து கொண்டே பெருகி கொண்டே செழிப்பாகி கொண்டே வருகிற பொழுது சிலர் நல்மனதோடும் சிலர் பொறாமையினாலும் என்ன சொல்வார்கள் என்று உங்களுக்கு தெரியும் அல்லவா? பெருமையானது சிலுவையில் அடிக்கப்படுவதற்கு முன்பு ஆகூர் என்னும் புருஷன் பெருமைக்கு பயந்து அவன் சொன்ன வாக்கியம் எவ்வளவு அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்கிறது. இப்பொழுது பெருமையானது சிலுவையில் அடிக்கப்பட்டு விட்டது. ஆதலால் நீங்கள் பெருமைக்கு பயப்படாமல் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லாவற்றிலும் முன்னேறவும் வளர்ச்சியடையவும் பெருகவும் பலுகவும் உயரவும் மேன்மையடையவும் உங்கள் கிரியைகளை நடப்பியுங்கள். எதற்காக என்றால் நீங்கள் ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் உங்களுக்காய் சிலுவையிலே தரித்திரரானபடியினால் நீங்களும் மற்றவர்களைப் போல தரித்திரராயிருந்தால் தெய்வமல்லாததை வணங்குகிறவர்களுக்கும் ஜீவனுள்ள தெய்வத்தை வணங்குகிற உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? நீங்கள் உங்கள் தரித்திரத்தினால் இயேசுவை மரித்தோராய் தான் காட்ட முடியும். நீங்கள் உங்கள் தரித்திரத்தினால் இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழுந்தவராகவும் இன்றும் என்றும் உயிரோடு இருப்பவராகவும் காட்ட முடியாது. பணி செய்பவர்களுக்கு மட்டுமே பாடுகளும் அவமானங்களும் துன்பங்களும் நஷ்டங்களும் கஷ்டங்களும் குறைவுகளும் இப்படிப்பட்ட எல்லாம் அவர்களுக்கு மேன்மையானது. மற்றவர்களுக்கு இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் தரித்திரமானது. நீங்கள் இன்னும் தரித்திரத்தில் தொடர்ந்து கொண்டு இருக்கிறீர்களா? உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் உங்கள் சந்ததியினருக்கும் தரித்திரத்தை சேர்த்து வைத்து கொண்டே இருக்கிறீர்களா? கவனியுங்கள், உங்களுக்காக இயேசுவானவர் இனி மீண்டும் வந்து மீண்டும் சிலுவையில் அடிக்கப்பட போவதில்லை. இயேசுவானவர் ஒரே ஒரு தரம் மரிப்பதும் பின்பு உயிர்த்தெழுவதும் தான் நியமிக்கப்பட்டுள்ளது. உங்கள் இயேசுவானவர் உங்கள் தரித்திரத்திற்காய் தரித்திரரானார் என்று சொன்னால் இன்னும் அநேக வகையான தரித்திரங்களை இன்னும் சம்பாதித்து கொண்டு அதற்கு அடிமைகளாகி அந்த அடிமை வாழ்க்கையின் விலங்காகிய தரித்திரத்தை தரித்து கொண்டும் அதை இன்பம் என்று கருதி கொள்ள உங்களை தேற்றிக்கொள்ள பல காரணங்களை தேடிக்கொண்டு உங்கள் தரித்திரத்திலே நிலைத்திருப்பீர்களோ என்று ஐயமுற்று நீங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படியே உங்கள் இயேசுவானவர் தரித்திரரானார் என்று சொல்லி முடிக்கிறேன். நீங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படியே அழைக்கப்பட்டு இருக்கையில் உங்களுடைய படிப்பில், உங்களுடைய வேலையில், உங்களுடைய தொழிலில், உங்களுடைய சந்தோஷத்தில், உங்களுடைய மகிழ்ச்சியில், உங்களுடைய சமாதானத்தில், உங்களுடைய செழிப்பில், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் பலுகி பெறுவீர்களாக. இயேசுவின் நாமத்தை அறிந்திருக்கிறவர்களே, ஜாக்கிரதையாயிருங்கள். ஏனெனில் உங்கள் விசுவாசத்தையும் உங்கள் கிரியைகளையும் தனித்தனியே பிரித்து உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் சந்ததியினரும் வனாந்தரத்திலே சுற்றித் திரியும்படி உங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான் பிசாசானவன். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அழைத்து வந்தது வனாந்தரத்திலே சுற்றித் திரியும்படி அல்ல, பாலும் தேனும் ஓடுகிற கானானை சுதந்திரித்துக் கொள்வதற்குத்தான். இயேசு கிறிஸ்து தன்னுடைய நாமத்தை நீங்கள் அறியும்படி உங்களை அழைத்தது நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட்டு தரித்திரத்திலே எங்கும் சுற்றித் திரிந்து கொண்டு இருக்க அல்ல. கானானின் ஐஸ்வர்ய வாழ்க்கையில் நீங்கள் இளைப்பாறும்படிதான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய நாமத்தை நீங்கள் அறிந்து கொள்ளும்படி அழைத்தார். ஒரு சாரிடத்தில் விசுவாசம் இருக்கிறது, ஆனால் கிரியைகள் இல்லை. இன்னொரு சாராரிடத்தில் கிரியைகள் இருக்கிறது, ஆனால் விசுவாசம் இல்லை. ஒரு சாராரிடத்தில் விசுவாசம் இருக்கிறது, ஆனால் கிரியைகள் இல்லை. இன்னொரு சாராரிடத்தில் கிரியைகள் இருக்கிறது, ஆனால் விசுவாசம் இல்லை. விசுவாசத்தையும் கிரியையும் தனித்தனியே பிரித்தாலும் சாத்தானின் தந்திரங்களுக்கு எச்சரிக்கையாயிருந்து உங்கள் கிரியையுள்ள விசுவாசத்தில் நிலைத்திருக்க பாருங்கள். அப்பொழுது உங்கள் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் பலுகி பெருகும்படி செய்வதை காண்பீர்கள். எழும்பி பிரகாசியுங்கள். கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் உதித்திருக்கிறது. ஆமேன்.